ஹலோ, இப்போது வீரர்கள் அறிமுகம் செய்வதற்காக
இப்போது உலகன்குளம் அணியின் வீரர்கள் அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி. வீரர்கள் அறிமுகம் செய்து வைத்த சபை ஊழியர் அவர்களுக்கும்
ஊரில் நெட்டு ஒழுங்காக கிடைக்கல. ராகு ஃபோனுங்க.
முன்னாள் இளம்பியல் அணியின் கேப்டன் திரு எட்வர்ட் எரேமியா அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் ஃபோன் அடிக்க அட்டன் பண்ணு. ராபு அட்டன் பண்ணு.
இப்போது ஆட்டம் ஆரம்பமாகிறது.
அட்டன் பண்ணு. அட்டன் பண்ணி மியூட்டில் போட்டு வச்சிரு.
உழவன்குளம் விசஸ் ஆரைக்குளம்.
நானே பண்ணிடுறேன்.
35வது ஆண்டு மின்னொலி கபாடி போட்டியினுடைய முதல் மேட்ச் உழவன்குளம் விசஸ் ஆரைக்குளம்.
டவர் நல்லா கிடைக்கும்.
அண்ணே வாலண்டியர்ஸ் ஒரு கொடை எடுத்துருவாங்க. கொஞ்சம் ஒரு 2-3 கொடை கூட கொண்டு வரலாம். 2-3 கொடை கொண்டு வரலாம். ஆறு பழத்து பேர் இங்க நின்று. யாருண்ணே எங்கே லைன் நம்பர் யாருண்ணே? கணித்துறை மோசஸ் குட்டியா, ஜெப்ரீனா, லூக்காவா? அடுத்த மேட்ச் நீங்க நிக்கலானே, இப்படி வாங்கினே. நீ பின்னாடி வாங்கினே. ஜெப்ரீன் இந்த சைடு வா. லைன் நம்பர் மட்டும் நின்னுங்க. கரெக்டா லைனா வைக்க வராங்க.
இப்போ வீரர்கள் பார்வையாளர்கள் நீங்க கம்புல சாயாதீங்க, அது லைட்டா தான் கட்டி வச்சிருக்கு, மொத்தமா இங்க விழுந்துரும்.
ஆமாண்ணே, கொஞ்சம்
ஆமா, ஈர நேரம், அதனால நீங்க கம்புல சாஞ்சி நிக்காதீங்க.
கொஞ்சம் இந்த ஒரு மேட்ச் மட்டும் கோஆபரேஷன் கொடுத்து விளையாடுங்க.
கம்புல உங்க முழு பலத்தையும் கொண்டு போய் சாஞ்சிங்கன்னா இங்க வந்து விழுந்துரும்.
Third raid, third raid Ulagankulam third raid.
ஒரு வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு. எந்த அணியின் வீரர்கள் வெற்றி புள்ளிகள் எடுத்தாலும் நல்ல கரங்களை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்தும்படி அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மாற்றிட்டேன். விட்டு விட்டு வருது. Network problem, network problem.
வாலண்டியர்ஸ் ஒரு ரைடு இந்த சைடு போகும்போது இந்த சைடு கொஞ்சம் தொடங்க. வாலண்டியர்ஸ் ரைடு அங்க ஆடும்போது இங்க தொடங்க. சாக்கு எடுத்து வைங்க. ஸ்டான்லி சாக்கு எடுத்து வந்தியா?
3 வெற்றி புள்ளி உலகன்குளம் அணியினருக்கு.
ஸ்டான்லி கொஞ்சம் தொடங்க. ரைடு ஆடுற எல்லாம் தொடங்க. இந்த சைடு அந்த சைடு மாத்தி மாத்தி தொடங்க. நிற்கிற ஆள்லாம் உட்காருங்க. மாமா ஓ டீம் கேப்டன் மாமா.
மழை தூத்துதோ இல்லைல்ல?
ஒரு பாயிண்ட் ஆரைக்குளம். இந்த சைடு வந்து தொட.
வாலண்டியர்ஸ் மிக சுறுசுறுப்பாக வேகமாக நீங்க செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகன்குளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Time out for Ulagankulam.
Ulagankulam 7 வெற்றி புள்ளிகள், ஆரைக்குளம் அணியினர் 3 வெற்றி புள்ளிகள். அடுத்த ஆட்டமாக KVC Velayuthapuram is Muthusamy brothers Veeravanallur. KVC Velayuthapuram Muthusamy brothers Veeravanallur இரண்டாவது ஆட்டமாக
ஒரு பாயிண்ட்.
சரி, வந்திருக்கும் அணியின் வீரர்கள் உங்களுடைய அணியின் பெயரை பதிவு செய்யவில்லை பதிவு செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி ஆரைக்குளம். ஜோசுவா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். Tournament organiser.
இந்த போட்டியினுடைய முக்கியமான ஒரு விதிமுறை, உள்ளூர் ஆட்டக்காரர்கள் மாத்திரமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள்.
உலகன்குளம் 7 வெற்றி புள்ளிகள், ஆரைக்குளம் 4 வெற்றி புள்ளிகள்.
இந்த நாளிலே நடக்கிற அனைத்து போட்டிகளும் யூடியூப்பில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும்.
ஆரைக்குளம் ஒரு வெற்றி.
இப்ப பார்வையில நீங்க கம்பளை சாஞ்சி வைக்காதீங்க, அது லைட்டாவே இருக்கு, மொத்தமா அங்க விழுந்துரும்.
ஆமாண்ணே, கொஞ்சம் தயவு செய்து அவசரத்துக்காக ரெடி பண்ணப்பட்ட லைட் அது.
இது
நீங்க அதுல எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு வெற்றி புள்ளி உலகன்குளம். ஆரைக்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
வாலண்டியர்ஸ் நீங்க வேகமாக செயல்படுங்க. தொடங்க.
2 வெற்றி புள்ளி உலகன்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி ஆரைக்குளம் அணியினருக்கு. இடைவேளை.
First half. Ulagankulam 11 வெற்றி புள்ளிகள், ஆரைக்குளம் 7 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் 4.
KVC Velayuthapuram versus Veeranallur அணியின் வீரர்கள் தங்கள் அணியின் வீரர்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து
எங்களை கொண்டு போறா
இப்ப செட்டுக்காரர் பாட்டை குறைங்க.
கிடைக்கலையே ஒழுங்கா. ஏர்டெல் கிடைக்குமோ? அவுட்புட் ஒழுங்கா இல்லைன்னா.
அடுத்த அணியாக KVC Velayuthapuram versus Veeranallur அணியின் வீரர்கள் தங்கள் அணியின் பெயரை.
ஆரைக்குளம் 2 வெற்றி புள்ளிகள், உலகம் 1 வெற்றி புள்ளி.
6 சொல்லிட்டேன்.
Third raid. Araikulam அணியினருக்கு தேர்ட் ரைடு. வெற்றி புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? சிறந்த ஆட்டம். போனஸ் வெற்றி புள்ளி Araikulam. Last 5 minutes apply.
அடுத்தபடியாக வேலாயுதபுரம் வெர்சஸ் வீரநல்லூர் அணியின் வீரர்கள் நீங்க சீக்கிரமா வரும்படி உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி புள்ளி எடுத்த அணியின் வீரர்களுக்கு கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
உழவன்குளம் 12, ஆரைக்குளம் 12.
டாக்டர் அகஸ்டின் அவர்கள் நட்பு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலாயுதபுரம் வெர்சஸ் வீரநல்லூர் அணியின் வீரர்கள் இங்கே சீக்கிரமா வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
2 வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
2 வெற்றி புள்ளி ஆரைக்குளம் அணியினருக்கு.
உழவன்குளம் 14, ஆரைக்குளம் 14. இரு அணிகளும் சமப்புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு. 1 + 2 3 பாயிண்ட் உழவன்குளம் அணியினருக்கு. Time out for Ulavankulam.
Ulavankulam 18, Araikulam 14.
கம்புல கொஞ்சம் சாயாதீங்க, அது லைட்டா தான் இருக்கு, எல்லாம் மொத்தமா உள்ள வந்துரும். நீங்க தயவு செய்து கம்புல சாயாம இருங்க.
ஏழு ஒரு மேட்ச் முடியக்கே 1:40 ஆகுது.
ஒரு வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு. இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த மறுகணமே வீரநல்லூர் வெர்சஸ் வேலாயுதபுரம் அணியினர் தங்களுடைய வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு. வீரநல்லூர் வெர்சஸ் வேலாயுதபுரம் அணி வீரர்கள் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வீரநல்லூர் வெர்சஸ் வேலாயுதபுரம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். குளம் 20, ஆரைக்குளம் 14.
வாலண்டியர்ஸ் நீங்க கொஞ்சம் மேட்டை தொடங்க. வாலண்டியர்ஸ் நீங்க கொஞ்சம் வேலை செய்யுங்க. போனஸ் பிளஸ் 2 வெற்றி புள்ளி, மொத்தம் 3 வெற்றி புள்ளிகள் ஆரைக்குளம் அணியினருக்கு.
இப்ப வாலண்டியர்ஸ் எங்க இருக்கீங்க?
உழவன்குளம் 20, ஆரைக்குளம் 17. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி உழவன்குளம் அணியினருக்கு.
Third raid.
ஸ்பீக்கரோட வராங்க, ஸ்பீக்கரோட அடுத்த டீம் வராங்க.
உழவன்குளம் 21, ஆரைக்குளம் 17.
கேசி வேலாயுதபுரம் வீரநல்லூர் அணி வீரர்கள் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வீரநல்லூர் வேலாயுதபுரம் அணியின் வீரர்கள் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி ஆரைக்குளம் அணியினருக்கு. எப்பா எப்பா ஆட்டம் முடிவு பெற்றது.
உழவன்குளம் வெற்றி.